Hey guys, welcome back to Voice of MZS. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட் அனிமே Tokyo Revengers. லைஃப்பில் பண்ண ஒரு தப்பை திருத்த ஒரு சான்ஸ் கிடைச்சா எப்படி இருக்கும்? இதுதான் இந்த கதையோட மெயின் பேஸ். ஒரு அலுமினி ஹீரோ எப்படி ஒரு கேங்ஸ்டர் லெஜெண்டாக மாறுறான்னு பார்ப்போம்.
இப்போ வாங்க வீடியோவை கிக் ஆஃப் பண்ணலாம். நம்ம ஹீரோ டாக்குமிஜி ஒரு சுமாரான பார்ட் டைம் ஜாப் பார்த்துட்டு நமக்கு யாருமே இல்லையேன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அப்போ தான் நியூஸில் ஒரு ஃப்ளாஷ் நியூஸ் வருது. இவனோட ஸ்கூல் டைம் ஆளு, அதாவது லவர் ஹினாட்டா, ஒரு பெரிய கேங் வாரில் சேர்த்துட்டான்னு. இவன் அழுதுகிட்டே ரயில்வே ஸ்டேஷனில் நிற்கும் போதோ எவனோ ஒருத்தன் பின்னாடி இருந்து தள்ளி விட்டுறான். அவ்வளோதான், நம்ம சாப்டர் க்ளோஸ்னு நினைக்கும் போதோ டக்குன்னு 12 வருஷம் பின்னாடி, அதாவது அவனோட ஸ்கூல் காலத்துக்கே போயிடுறான். அங்கே தான் ஆட்டம் ஆரம்பம். அவனோட ஆளை காப்பாற்றணும்னா ஜப்பானில் பெரிய ரவுடி கேங்கான டோக்கியோ மாஞ்சி கேங்குக்குள்ளே போய்
அந்த கேங்கையே மாற்றணும்னு பிளான் போடுறான். ஆனால் அங்கே தான் நம்ம தலைவன் என்ட்ரி ஆகுறாரு. அவர் தான் மைக்கி. பார்க்க சின்ன பையன் மாதிரி க்யூட்டாக இருப்பான்.
ஒரு கிக்கு விட்டான்னா ஆப்போசிட்டில் இருக்கிறவன் ஐஷு தான். கூடவே அவரோட நண்பன் ஜிகரி தோஸ்து டிராக்கன். நாங்கள் ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஷிப்பு இருக்குது பாருங்கள், சான்ஸே இல்லை ப்ரோ. உண்மையாக எங்களுக்காக வேண்டிய இந்த எனிமையை 10 வாட்டி பார்க்கலாம். நிறைய பேர் கமெண்டில் கேட்பீங்க, என்ன ப்ரோ ஹீரோ எப்போவுமே அழுதுட்டு இருக்கான்னு. யோசிச்சு பாருங்கள், நாமளே ஒரு ரவுடியை பார்த்தா நடுங்குவோம். இவன் கொலைகாரனுங்க மத்தியில் நின்று அடி வாங்கி வெளியே போக மாட்டேன்னு கெத்தா நிற்பான் பாருங்க. அங்கங்கே நிற்கிறான் நம்ம ஹீரோ. அந்த மனதைரியம் தான் இந்த எனிமையோட ஸ்பெஷலே. மொத்தத்தில் இது ஒரு எமோஷனல் ரவுடி கதை. நீங்கள் இன்னும் இந்த எனிமையை பார்க்கலன்னா மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச கேரக்டர் மைக்கியா இல்லை டிராகனா இல்லை வேறு யாருன்னு கமெண்டில் வந்து சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் இதை விட ஒரு தரமான கண்ணில் மீட் பண்ணுவோம். உங்கள் வாய்ஸ் ஆஃப் எம்செட்டஸுக்கு ஒரு சப்ஸ்கிரைபரை தட்டி விட்டுருங்க. டாட்டா.